உலகம் ஆசீர்வாதமாக இருக்க தகப்பன் போல ஒரு தெய்வம் நமக்கு தேவை. உண்மையா இல்லையா? அதான் ரொம்ப அமைதியோட இருக்கணும்னு சொன்னா எல்லாரும் தெய்வங்கள் நிறைய உண்டு உண்டு என்று சொல்லி மனித கற்பனையிலே சொல்லி இருக்கிறாங்க. ஆனா தகப்பனை போல ஒரு தெய்வம் வேண்டும். அண்ணனை போல தெய்வம் இல்ல, சித்தப்பாவை போல தெய்வம் இல்ல. சித்தப்பா வேற, பெரியப்பா வேற, அப்பா வேற. இப்பதான் வந்து ஸ்கூல் படிக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அம்மா வேற, சித்தி வேற இல்லையா? அவங்க ரொம்ப அன்பு செலுத்துறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். சித்தப்பாவா இருந்து பெரியப்பாவா இருந்து நம்முடைய பிள்ளைகளை, மாமாவா இருந்து தாய் மாமனுக்கு ஒரு விசேஷத்த ஒரு அன்பு கரிசனை அவருடைய பிள்ளைகளுக்கு இருக்கும். தங்கச்சியுடைய பிள்ளைகள், அக்காவுடைய பிள்ளைகள், அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களை நம்ம வாழ்த்துகிறோம், அவங்களை வந்து பாராட்டணும். ஏன்னா அவங்க செய்ய வேண்டிய நன்மையே இல்லை, சொந்த அப்பா தான் செய்யணும். ஆனா சில நேரத்துல என்ன பண்ணுவாங்க, நல்ல சொந்தங்கள் உங்களுக்கு கிடைத்திருப்பாரு, நல்ல மாமா கிடைச்சிருப்பாரு, நல்ல தாய் மாமா கிடைச்சிருப்பாரு, சித்தப்பா கிடைச்சிருப்பாரு, பெரியப்பா கிடைச்சிருப்பாரு. You people are blessed people. அப்படிப்பட்டவங்களுக்கு அவர்களை கனப்படுத்துங்க. ஏன்னா தந்தை ஸ்தானத்துல அவர் இருந்து எல்லாமே உங்களுக்கு செய்கிறார்கள். ஸோ ஆகையால் தான் அவர்களை நம்ம வந்து என்ன பண்ணணும், கனப்படுத்தணும். தகப்பனுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ உலகம் ஆசீர்வாதமாக இருக்கணும்னு சொன்னா தகப்பன் உள்ளம் கொண்ட ஒரு தெய்வம் தேவை நமக்கு. இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறாங்க. தாயை போல நம்முடைய தேவன் இருக்கிறாரு, தந்தையை போல நம்முடைய தேவன் இருக்கிறார். ரெண்டாவது, ஒரு வீடு ஆசீர்வாதமாக இருக்க தகப்பனின் பங்கு ரொம்ப முக்கியம். தகப்பன் வேணும் ஒரு வீட்டுக்காக. உலகத்திற்காக தெய்வம் தேவை, வீட்டுக்காக யார் தேவை? நம்முடைய பிதா தேவை. இல்ல பிரதர், எங்க அப்பா இறந்துட்டார் அப்படின்னா வீட்டுல இருக்கிற தலைச்சன் மகன், வீட்டுல இருக்கிற முதல் பையன் தான் அடுத்த தகப்பன். இல்ல எங்க வீட்டுல அக்கா தான் இருக்காங்க, உங்க அக்கா தான் உங்க குடும்ப தலைவி, அவ்வளவுதான். அப்பா அம்மா இல்லைன்னா அடுத்தது யாரு? குடும்பத்துல அண்ணனோ அக்காளோ தங்கையோ இருப்பாங்க, அவங்க தான் கரெக்ட். நான் இன்றைக்கு லீடர்ஷிப் குறித்து தான் நான் பேச போகிறேன்.